ஆரம்பிப்பதற்கு முன்னாடி ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்குமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நம்ம கைத்தட்டும் போது நல்லா தட்டணும். எப்படின்னா இப்படி தட்டணும். அது எப்பவுமே அது ஒரு பயிற்சியாக இருக்கும். நீங்கள் ஏற்கனவே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஒரு சிறந்த ஒரு பயிற்சி, நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி ஒரு தடவை தட்டிடலாமா? நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாம் இன்று காரப்பட்டில் வந்து கால்நடை மருத்துவமனையில் சிறப்பாக அருமையாக உங்களுடைய வேலைகளை சிறப்பாக செய்தீர்கள். நான் காலையிலேருந்து பார்த்தேன் என்னென்ன வேலைகள் செய்தீங்க. உண்மையிலுமே மகிழ்ச்சியாக இருக்குது. Green Ponmalai Trust சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு விஷயம் அங்கே வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா எந்த ஒரு விதத்துலையும் நமக்கு ஒரு ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். உங்களுடைய நிகழ்வு ஏதோ ஒரு பயணம் பண்ணும்போது, வாழ்க்கையில் நீங்கள் பயணம் பண்ணும்போது அது நம்மளுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதனால் என்எஸ்எஸ் மாணவர்கள்லாம் உங்களுடைய வேலைகளை நீங்களே எடுத்துக்கணும். யாருமே வந்து கூப்பிடக்கூடாது. உங்களை கூப்பிட்டாதான் போகணும்லாம் இருக்கக்கூடாது. ஒரு வேலை ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அட்டென்ஷன் டக்கு டக்கு டக்குன்னு வேலை செய்யணும். அந்த மாதிரி செயலை நீங்கள் எடுத்துக்கணும்னு தாழ்மையாக கேட்டுக்கிறேன். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, டக்குன்னு வேலை இருந்தால் போய் நம்ம முன்னின்று வேலைகள் செய்யும் போது நீங்கள் வாழ்வில் உயர்ந்த லட்சியத்தை நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள் செயல்முறைகள் கண்டிப்பாக நடக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய என்னுடைய குரு வழிகாட்டி ஐயா அருண் சார் அவர்களை வணங்கி, இங்கு கூடியிருக்கும் என்எஸ்எஸ் ஆசிரியர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இப்போ சார் சொன்னார் மினி அப்துல் கலாம்னு, அவர் செஞ்ச சாதனைகள்லாம் நம்மளை ஈடாகவே முடியாது. அவர் எங்கே இருக்கிறார். ஆனால் என்னால் முடிஞ்ச சேவைகள் செய்ய வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு நான் MSc BEd maths department, MSc BEd நானும் ஸ்கூலில் ஒர்க் பண்ணேன். சென்னையில் ஜெயகோபால் கரோடியா மெட்ரிக் ஹையர் சிபிஎஸ்சி ஸ்கூலில் ஒர்க் பண்ணேன். அதெல்லாம் தாண்டி நம்ம எதனா ஒன்று செய்யணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் அந்த Green Ponmalai Trust வந்து 2017ஆம் ஆண்டு வந்து தொடங்கப்பட்டது. செய்யும் பொழுது நிறைய கேள்விகள்.